Hi friends, good morning. இன்னையோட வார்ம் அப் ரொட்டீன். முதல்ல வார்ம் அப்பு பண்ணிட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம்னா ஒர்க் அவுட் நல்லாயிருக்கும். ஒர்க் அவுட் பண்ணதுக்கு அடுத்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒர்க் அவுட் பண்ணும்போது நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நல்லா அடுத்து ஒர்க் அவுட் பண்ணதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இன்றைக்கி வந்து chest work out, chest day work out. இன்றைக்கி ஃபஸ்ட்டு புஷ்அப்பில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுதேன். புஷ்அப் வந்து ஒரு 15 17 தான் என்னால் ஃபுல்லாக அடிக்க முடியும். முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை விட அதிகமாக அடிப்பேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நான் டம்பிளை வச்சு மேலே ரேஸ் பண்ணது மாதிரி ஒர்க் அவுட்டு. Gym ஒன்றுமே கிடையாது. நான் வெயிட் லாஸ் ஆனது ஃபுல்லாமே ஹோம் ஒர்க் அவுட் தான். எல்லாமே ஹோம் ஒர்க் அவுட்டு, வீட்டில் உள்ள டயட்டிங் எல்லாத்தையும் மெயின்டைன்ஸ் பண்ணி தான் நான் வெயிட் லாஸ் பண்ணேன். வீட்டிலே ஒரு 2 டம்பிளை வச்சு தான் நான் ஒர்க் அவுட் பண்ணி 97 கிலோவிலேருந்து இப்போ 73 கிலோவுக்கு வந்திருக்கேன். அடுத்து 6 பேக்கு மசில் பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நல்ல ஒரு பாடி சேஃபாக கொண்டு வருவேன். 2 டம்பிளை வச்சு நான் இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செஸ்ட் ஒர்க் அவுட் எல்லாமே. அடுத்து ஒரு நாள் நம்ம ஆப்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா ஆப்ஸுக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் செஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். டெய்லி அடுத்து ஒரே ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மசில் அடுத்து பில்ட் ஆகாது. மசில் பில்ட் ஆகணும் அப்படின்னா மெயின் 3 விஷயங்கள் மெயினாக இருக்கணும். 3 விஷயம் என்னென்னா சாப்பாடு, ஒர்க் அவுட்டு, ரெஸ்ட்டு. கண்டிப்பாக 7 மணி நேரம் ஒரு நாளைக்கு நம்ம தூங்கியே ஆகணும். ரெஸ்ட்டு இருந்தால் தான் மசில் பில்ட் ஆகும். ப்ரோட்டீன் வந்து நம்ம வந்து வெயிட்டு, நம்ம எவ்வளோ வெயிட் இருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி நம்ம ப்ரோட்டீன் சாப்பிடணும். ப்ரோட்டீன் நான் வந்து என்னோடய ப்ரோட்டீன் வந்து முட்டை, அடுத்து வந்து நம்ம சிக்கனில் தான் நான் எடுக்கேன் அதிகமாக. எப்பவும் செஸ்ட் ஒர்க் அவுட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து டம்பிள்ஸ் இப்படி ஹேண்டுக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் கொடுப்பேன். அப்போ தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு அடுத்து வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது எந்த ஒர்க் அவுட்னாலும் கொஞ்சம் ஸ்லோவாக, கம்மியாக பண்ணாலும் ஸ்லோவாக பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து எஃபெக்ட்டு நல்லாயிருக்கும். எந்த ஒர்க் அவுட்னாலும் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணோம்னா இதாக இருக்கும். நான் வந்து இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்பீட் மோஷனில் எடிட் பண்ணதுனால அப்படி ஸ்பீடாக காமிக்கி, ஆனால் நான் எல்லாமே ஸ்லோவாக தான் பண்ணினேன். நம்மளால் முடிஞ்ச ரெப் எத்தனை 5 பண்ண முடிஞ்சாலும் 3 பண்ண முடிஞ்சாலும், ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக இறக்கி ஏற்றுனோம்னா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இருக்கிறது வந்து ஆந்திரா விசாகப்பட்டினம். ஆனால் பிறந்த ஊர் எல்லாமே தென்காசி. தென்காசியில் உள்ளவங்க. நாங்கள் ஆந்திராவில் வந்து ஒரு மளிகை கடை, சின்ன மளிகை கடை வச்சுருக்கோம். மளிகை கடை வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஒர்க் அவுட்டு இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் இது மசில்ஸு இது பரவாயில்லாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுவேன். என்னோடய மார்னிங் டிஃபன் வந்து இதான். ஒரு கேரட்டு, 2 சப்பாத்தி, பாயில்டு எக்கு ஒரு 3 முடிஞ்சுது. நான் முடிஞ்சதுக்கப்புறம் கடைக்கு போயிடுவேன். மத்தியானம் போல் ஒரு 2 கொய்யாப்பழம் சாப்பிட்டேன் 11 மணிக்கு. இன்னையோட லஞ்சு ரைஸு கொஞ்சம், அடுத்து 300 gram chicken. Okay friends, bye bye. Subscribe பண்ணுங்கள்.